வணக்கம் அன்பர்களே, kl lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, kl lottery விளையாடும் நண்பர்களே, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் ஐநூற்றி பதினைந்து. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ஒன்பது, ஏபிசி எட்நூற்றி தொண்ணூறு எட்நூற்றி எண்பது, ஏபி எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு, ஏசி எண்பது ஜீரோ எட்டு, பிசி தொண்ணூறு ஜீரோ ஒம்பது, ஏபி ஏசி பிசி எண்பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நாளை இந்த எண் வருவதற்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது. போர்டு வைப்பவர்கள் எட்டு, இதற்கு அடுத்து ஒன்பது, அதாவது எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக உள்ளது. இதற்கு அடுத்து வருவது ஒன்பதாக இருக்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். கொடுப்பது இரண்டே இரண்டு வாய்ப்பு. இதில் ஒன்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதைவிட முக்கியமானது, உங்களுக்கு கொடுக்கும் நல்ல நேரத்தை தொடர்ந்து கடைபிடியுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏசிபிசியில் எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு என கொடுத்துள்ளேன். விருப்பம் உள்ள நபர்கள் இதை தொண்ணூறு எண்பது எனவும் வைத்து முயற்சி செய்யலாம். அதற்கும் ஒரு வாய்ப்பு உள்ளது. இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.